அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் பெண்கள் மரணித்தால் அதை ஆண்கள் போய் பார்க்கலாமா? இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். அதனால் அவன் எதிர்த்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். இஸ்லாம் பெண்களின் மரியாதையும் பாதுகாப்பையும் மிக உயர்வாக வைத்துள்ளது. அதனால் சில இடங்கள் பெண்களுக்கு மட்டும் என அமைக்கப்படுகின்றன.
005 to 015.
பெண்கள் மட்டும் இருக்கும் மையங்களில் அவர்கள் ஹிஜாப் நீக்கி இருக்கலாம். சுகாதாரம், ஆலோசனை, பயிற்சி போன்ற தனிப்பட்ட செயல்களில் ஈடுபட்டிருக்கலாம். இத்தகைய சூழலில் ஆண்கள் உள்ளே வருவது அனுமதியில்லை.
015 to 025.
பெண்களின் தனிமையும் மரியாதையும் காக்க அந்த இடத்தில் பணிபுரியாத ஆண்கள் உள்ளே செல்லக்கூடாது என்பது இஸ்லாமிய முறையும் சமூக நெறியுமாகும்.
025 to 035.
அவசரமாக உதவி தேவையான சூழலில் மேலாளர் அனுமதியுடன் பெண்கள் சீருடை அணிந்திருக்கும் போது மட்டும் ஆண்கள் நுழைவது அனுமதிக்கப்படலாம்.
035 to 050.
பெண்கள் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும் என்பதே நோக்கம். ஆண்கள் அந்த மையங்களை மதிக்க வேண்டும். புறத்திலிருந்து தேவையான உதவி அல்லது தகவலை பெற்றாலே போதுமானது.
050 to 1 o'clock.
இஸ்லாம் எந்த ஒரு பாலினத்தையும் தாழ்வு பார்வையில் பார்க்கவில்லை. ஆனால் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட சூழலையும் பாதுகாப்பையும் கவனிப்பது ஒரு மிகப்பெரிய மரியாதை என கற்பிக்கிறது.